Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ரொம்ப நாளாக சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டுக்கொண்டிருந்த ஒரு வீடியோ தான் இது. தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திர திசை எப்படி இருக்கும், சந்திர திசை யோகம் செய்யுமா செய்யாதா அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து தனுசு ராசி மூல நட்சத்திரமாக இருந்தாலும், தனுசு ராசி பூராட நட்சத்திரமாக இருந்தாலும், தனுசு ராசி உத்திராட நட்சத்திரமாக இருந்தாலும் இந்த வீடியோ வந்து பொருந்தும். அடுத்தது நம்ம என்ன பா பார்க்குறோன்னா, முதல்ல வந்து உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் எப்படி இருக்கணும், எப்படி இருந்தால் யோகம் அப்படின்றத பற்றி நான் முதல்ல சொல்லிவிட்டு, அப்புறம் ஒரு ஒரு லக்னத்துக்கும் தனுசு ராசியாக இருந்தால் என்ன மாதிரி பலன்கள் வரும் அப்படின்றத பற்றி நம்ம சொல்கிறோம் இந்த வீடியோவில். ஸோ முதல்ல சந்திர தசை அப்படின்னா சந்திரன் வந்து நிச்சயமாக வந்து வளர்ப்பிறையில் இருக்கணும். அதுதான் மு மிக முக்கியமான ஒரு விஷயம். வளர்ப்பிறையில் இருக்குதான்றதை செக் பண்ணிக்கோங்க. வளர்ப்பிறைனா எது சார்? வளர்ப்பிறைன்னு போட்டிருந்தா வளர்ப்பிறை, தேய்பிறைன்னு போட்டிருந்தா தேய்பிறை, அப்படியா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. ஓகேங்களா? அதாவது வளர்ப்பிறை அப்படின்னா வளர்ப்பிறை திருதியை அப்படின்னு போட்டிருக்கும். திருதியிலிருந்து ஆரம்பித்து, அதாவது அமாவாசை முடிஞ்ச மறுநாளே வளர்ப்பிறை கிடையாது அப்படி போடுவாங்க, ஆனால் அப்படி கிடையாது. ஓகேங்களா? அமாவாசை அன்றைக்கும் சந்திரனுக்கு பலம் கிடையாது, அமாவாசைக்கு மறுநாளும் சந்திரனுக்கு பலம் கிடையாது. அதுக்கு மறுநாள் பார்த்திங்கன்னா சந்திரனுக்கு பலம் கிடையாது, மூணுமே கிடையாது. அதுக்கு மறுநாள் அமாவாசையிலிருந்து மூன்றாம் நாள் வரக்கூடிய வளர்ப்பிறை திருதியை அப்படின்னு சொல்லுவோம். அந்த திருதியிலிருந்து தான் அது ம மூன்றாம் பிறைன்னு சொல்லுவோம். அதுதான் நம்ம மூன்றாம் பிறைன்னு சொல்லுவோம். அந்த வளர்ப்பிறை திருதியிலிருந்து தான் சந்திரனுக்கு வலு உண்டு, அதாவது ஒளி, நல்ல ஒளி ஒளி உண்டுன்னு அர்த்தம். அதுக்கு எது வரைக்கும் அப்படின்னா அடுத்து பௌர்ணமி வரைக்குமான்னு கேட்டால் கிடையாது. பௌர்ணமி அன்னைக்கும் பலம் உண்டு, பௌர்ணமிக்கு மறுநாளும் பலம் உண்டு. பௌர்ணமிக்கு மறுநாள் வந்து பௌர்ணமி கிடையாதுன்னு அர்த்தம் கிடையாது. பௌர்ணமிலேருந்து கொஞ்சம் குறையும், அவ்வளோதான். பெருசாலாம் ஒளி குறையாது. பௌர்ணமி மறுநாள்னா அமாவாசையாக வரும் கிடையாது இல்லையா? ஸோ அப்போ வந்து ஒளியாக தான் இருக்கும் பௌர்ணமிக்கு மறுநாளும். ஸோ அது வந்து பஞ்சமி திதி வரைக்கும், தேய்பிறையில் பஞ்சமி திதி வரைக்கும் சந்திரன் வந்து வலு அப்படின்னு அர்த்தம். அதாவது பௌர்ணமிக்கு அப்புறம் வரக்கூடிய ஐந்தாம் நாள் தேய்பிறை பஞ்சமி அப்படின்ற வரைக்கும் சந்திரன் வந்து நல்லவர். ஸோ உங்கள் ஜாதகத்தில் வந்து வளர்பிறை திருதியிலிருந்து பௌர்ணமி தொட்டு அதுக்கப்புறம் தேய்பிறையில் பஞ்சமி வரைக்கும் வருது அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் நல்லா இருக்கார் அப்படின்றது அர்த்தம். ஓகேங்களா? இது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ராகு கேதுவோடு சேராத சந்திரன் நல்லவர். ராகு கேது சனி, ராகு கேது சனி இந்த மூணுத்தோடையும் சேராத சந்திரன் நல்லவர். இந்த மூணுத்தோடையும் சேரா சேரலை அப்படின்னாவே இந்த சந்திர தசை உங்களுக்கு யோகம் செய்யும் என்று அர்த்தம். இந்த ரெண்டே பாயிண்ட்டு தாங்க. ஓகேங்களா? நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, தனுசு ராசியில் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு பாயிண்ட் உங்களுக்கு இருக்கா, சந்திர தசை உங்களுக்கு வரப்போதா, நிச்சயம் யோகம் செய்யும். அதாவது வளர்பிறை சந்திரனாக இருக்கணும். அது வளர்பிறைனா என்னென்னு நான் சொல்லிட்டேன். அது அந்த தேய்பிறையாக இருந்தாலும் அந்த ஒரு பஞ்சமி தேதி வரைக்கும் இருக்கணும்னு சொல்லியிருக்கேன் ஒன்று. ரெண்டாவது, ராகு கேது சனி இந்த மூன்று கிரகத்தோடையும் சந்திரன் சேராமல் இருக்க வேண்டும். ஸோ இந்த ரெண்டே பாயிண்ட் இருந்தது அப்படின்னாவே அந்த சந்திர தசை வந்து உங்களுக்கு நல்லது பண்ணும். ஏன்னா சந்திர தசை வந்து சும்மா கிடையாது, கிட்டத்தட்ட பத்து வருஷம். சரிங்களா? டென் இயர்ஸ் கிட்டத்தட்டலாம் இல்லை, எக்ஸாக்டாகவே டென் இயர்ஸ் அது ஆக்சுவலாக. ஸோ பத்து வருஷ காலம் உங்கள் லைஃப்பில் அப்படின்றது மிகப்பெரிய காலகட்டம் அப்படின்றதுனால இந்த சந்திர தசை வந்து ஒரு முக்கியமான சில விஷயங்களை வந்து தீர்மானிக்கும். என்ன ஒன்று, உத்திராட நட்சத்திரத்துக்கு ஒன்றும் பெருசாக தெரியாது. ஏன்னா ஸ்கூல் லைஃப்லேயே அது போயிடும். சின்ன பசங்களாக இருக்கும்போதே உத்திராடத்துக்கு அது போயிடும். தனுசு உத்திராடத்துக்கு சந்திர தசை வந்து பெருசாக நினைவே தெரியாது, அந்தளவுக்கு போயிடும் அது. ஸோ அவங்களுக்கு ஒன்றும் பெருசாக தெரியாது. இதே வந்து நீங்கள் மூல நட்சத்திரமாக இருக்கிறீங்க, இல்லை பூராட நட்சத்திரமாக இருக்கிறீங்கன்னா, நீங்கள் ஒரு பருவ வயசு இல்லை கல்யாணம் பண்ணுற வயசில் இருக்கும்போது பண்ண பண்ணி குழந்தை பெற்றுக்கிற வயசில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு வந்து சந்திர தசை இருக்கும் அப்படின்றதுனால நீங்கள் கண்டிப்பாக இதை பார்க்கணும். அதே மாதிரி செவ்வாயோட சந்திரன் சேர்ந்தால் அது தப்பான்னு கேட்டால் கிடையாது. செவ்வாய் சந்திரன் சேரலாம், தாராளமாக சேரலாம். சேர்ந்ததுன்னா அது ஒரு நல்ல விஷயந்தான், தப்பு கிடையாது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு லக்னத்துக்கும் நம்ம பார்க்கும்போது மேஷ லக்னம் முதல்ல. மேஷ லக்னம் தனுசு ராசி. சரிங்களா? இந்த மேஷ லக்னம் தனுசு ராசியாக இருந்தது அப்படின்னா சந்திர தசை அந்த பத்து வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த சந்திரன் வந்து நான்கு கூடியவர். ஓகேங்களா? நாலாம் இடத்துல நான் நாலாம் இடத்துக்கு அதிபதி, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்கு அஷ்டமாதிபதி. ஓகேங்களா? பெருசாக சூரிய சந்திரர்களுக்கு சந்திரர்களுக்கு அஷ்டமாதிபதி தோஷம் வந்து கிடையாதுன்னு தான் சொல்லப்பட்டிருக்கு ஜோதிடத்தில். லக்னத்துக்கு நான்காம் இடம் அப்படின்னு வந்து பார்க்கும்போது அம்மா பெருசாக வந்து இது ஒரு பெரிய யோகம்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா ஒரு சுபகிரகம் வந்து நாலாம் இடத்துல இருந்தது அப்படின்னா அது வந்து நல்ல விஷயம் கிடையாது. ஓகேங்களா? இதே வந்து மேஷ லக்னத்துக்கு மட்டும் தேய்பிறையாக வரலாம். தேய்பிறை சந்திரன் வந்து நல்லது நல்லது பண்ணுவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓகேங்களா? என்ன சார் முதல்ல இப்படி சொன்னீங்க, இப்போ அப்படி சொன்னீங்க அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அது அப்படி தான், ஜோதிடம் அப்படி தான். ஓகேங்களா? அதாவது ஜென்ரலாக பேசும்போது அப்படின்னு ஒன்று இருக்கும். இந்த லக்னத்துக்கு இந்த ராசிக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னா அதுக்கேற்ற ஜோதிட விதிகளுக்கு கீழே வந்துடணும். ஓகேங்களா? ஸோ அந்த வகையில் வந்து மேஷ லக்னத்துக்கு ஒரு கேந்திரம் அப்படின்றதுக்கு வரும்போது சந்திரன் வந்து அங்கே தேய்பிரையாக இருக்கலாம். தேய்பிரையாக இருந்தால் நல்லது பண்ணுவார். ஒரு ஒன்று. ரிஷப லக்னம். ஓகேங்களா? ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் தே மூன்றாம் இடத்து சந்திரனாக இருப்பார். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மல் இதுதான். ரிஷப லக்னத்து மேஷம் ரிஷபம் ரெண்டுத்துக்குமே வந்து சந்திர தசை வந்து ஒரு ஒரு நியூட்ரலாக தான் இருக்கும். பெரிய யோகமும் ஒன்றும் செய்யாது, கெடுதலும் பண்ணாது, அந்த மாதிரி இருக்கும். மிதுன லக்னம் அப்படின்னு வந்துருச்சுன்னா மிதுன லக்னத்தில் வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் வந்து இப்போ வந்து மிதுன லக்னம் அப்படின்னு வந்து வரும்போது நீங்கள் தனுசு ராசின்னு தான் வரும் இல்லையா? இப்போ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி, இப்போ ரிஷப லக்னம் தனுசு ராசி அப்படின்னா அங்கே ஒரு கஷ்டம் இருக்குது. என்ன அப்படின்னா எட்டாம் இடத்து சந்திரனாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ மேஷ லக்னம் தனுசு ராசி அப்படின்னாவது ஒம்போதில் சந்திரன் அப்படின்றது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ரிஷப லக்னத்துக்கு தனுசு ராசி அப்படின்னா சந்திர தசை வந்து நல்லது பண்ணாது, கன்ஃபார்மாக நல்லது பண்ணாது. ஏன்னா எட்டில் சந்திரன் அப்படின்ற ஒரு அமைப்பு வரும், நல்லது பண்ணாது. மூன்றாம் இடத்துல அதாவது மிதுன லக்னம் சந்திர தனுசு ராசி சந்திர தசை அப்படின்ற வரும்போது நல்லாயிருக்கும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி ஏழாம் இடத்துலேருந்து லக்னத்தை பார்த்து உங்களை வலுப்படுத்தி தசை நடத்துது அப்படின்னா அது நல்லாயிருக்கும். ஒன்று, நீங்களே வந்து ஒரு பார்க்கறதுக்கு அழகான ஒரு நபராக இருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ மிதுன லக்னம் தனுசு ராசி அப்படின்னா கொஞ்சம் ஃபேராக இருப்பீங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கடக லக்னம். கடக லக்னம் தனுசு ராசி அப்படின்னா கடன் பிரச்சனையில் சிக்கிக்கொள்வீர்கள் அப்படின்னு அர்த்தம். கடன் நோய் எதிரி ஏதாவது ஒன்று வலுவாக இருக்கும். ஏன்னா லக்னாதிபதியே போயிட்டு ஆறாம் இடத்துல மறையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். சிம்ம லக்னம் தனுசு ராசி அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா விரையாதிபதி வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிற ஒரு அமைப்பு அப்படின்றதுனால பிடிவாத குணம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இது வந்து நல்லது தான், ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. சந்திரதசை நல்லாயிருக்கும். சிம்ம லக்னம் தனுசு ராசினா சந்திரதசை நல்லாயிருக்கும். அதாவது மேஷ லக்னம் தனுசு ராசினா சந்திரதசை நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ரிஷப லக்னம் தனுசு ராசினா சந்திரதசை நல்லது பண்ணாது. மிதுன லக்னம் சந்திரதசைனாலும் நல்லாயிருக்கும். கடக லக்னம் சந்திரதசைன்னா தனு தனுசு ராசி சந்திரதசைன்னா நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் வந்து சிம்ம லக்னம் தனுசு ராசி சந்திரதசை அப்படின்னா நல்லாயிருக்கும். அடுத்தபடியாக நம்ம வந்து பார்க்கும்போது கன்னி லக்னம். கன்னி லக்னம் தனுசு ராசி சந்திரதசை உங்களுக்கு நடக்குது அப்படின்னா அந்த சந்திர தசை நிச்சயமாக யோகம் செய்யும். கூட ஒரு பிரச்சனையும் கொடுக்கும். அம்மா அம்மா வழியில் பிரச்சனைகள் கொடுக்கும். ஓகேங்களா? அதாவது கன்னி லக்னம் தனுசு ராசி சந்திரதசை பத்து வருஷம் உங்களுக்கு நடக்க நடக்குது அப்படின்னா சில பேருக்கு அம்மா இருக்க மாட்டாங்க, இல்லை உடம்பு சரியில்லாமல் இருப்பாங்க, படுத்த படுக்கையாக இருப்பாங்க, இல்லைன்னா அம்மா இருக்க மாட்டாங்க. ஸோ ஏன்னா அது காரக காரக காரகோ பாவனாஸ்தின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து செய்யக்கூடியது செய்யும். நாலாம் இடத்துல சந்திரன் நல்லதில்லை. ஆனால் அவர் ஒரு லாபாதிபதி அப்படின்றதுனால நாலாம் இடத்துல இருக்கும்போது ஃபினான்ஷியலாக நல்லது பண்ணுவார். அடுத்தபடியாக வந்து பார்க்கும்போது துலாம் லக்னம். துலாம் லக்னத்துக்கு தனுசு ராசி அப்படின்னா சந்திரதசை யோகம் செய்யுமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா செய்யும், ஓரளவு செய்யும், நியூட்ரலாக இருக்கும். ஏன்னா பத்தாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்புன்னும்போது நியூட்ரலாக செய்யும், பெருசாக செய்யாது. அடுத்து விருச்சிக லக்னம் தனுசு ராசி சந்திரதிசை பத்து வருஷம் யோகம் செய்யுமா அப்படின்னு வந்து கேட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக யோகம் செய்யும். ஏன்னா ஒன்பதாம் அதிபதி. ஓகேங்களா? விருச்சிக லக்னத்துக்கு சந்திரன் வந்து ஒன்பதாம் அதிபதி, அவர் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிற அமைப்புனா பணம் கொட்டும். விருச்சிக லக்னம் தனுசு ராசி சந்திர தசைனா சந்திர தசை பத்து வருஷம் வந்து ஃபினான்ஷியலாக நல்லா இருப்பாங்க அப்படின்றது அர்த்தம். முதல் தர யோகம் அது விருச்சிக லக்னத்துக்கு. ஓகேங்களா? விருச்சிக லக்னம் தனுசு ராசி சந்திர தசை பக்கா சூப்பர். நான் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி அந்த முதல் ரெண்டு விதியில் பொருந்தணுன்றதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து அதில் பொருந்தாமல் எனக்கு சரியில்லைன்னு சொல்லக்கூடாது. அது ஃபுல்லாக அமாவாசை கிட்டே போயிட்டு நெருங்கி ராகு கேது கூட சேர்ந்து அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அப்படி இல்லாமல் வந்து இந்த மாதிரி விருச்சிக லக்னம் தனுசு ராசி சந்திர தசைனா பக்கா யோகம். அடுத்தபடியாக தனுசு லக்னம் தனுசு ராசி அப்படின்னா சந்திர தசை வந்து அந்த மாதிரி ஒரு மோசமான தசை உங்களுக்கு எதுவுமே இருக்காது, போட்டு புரட்டி எடுத்துரும். ஏன்னா அஷ்டமாதிபதி தசை. தனுசு லக்னம் தனுசு ராசி சந்திர தசை அப்படின்னா ஒரு சில பேர் தான் தப்பிப்பீங்க. ஓகேங்களா? அதுலேயும் ஏழரை சனியாக அஷ்டம சனியாக வந்துருச்சுன்னா ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கும், அஷ்டமாதிபதி தசையாக அமைந்துவிடும். அடுத்தபடியாக மகர லக்னம். மகர லக்னம் தனுசு ராசி அப்படின்னா அந்த சந்திர தசையில் வந்து கல்யாணம் பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா ஏழாம் அதிபதி திருமணத்தை குறிக்கக்கூடிய ஏழாம் அதிபதி பன்னெண்டில் போய் மறையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு வரும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். என்ன ஒன்று, நல்ல தூக்கம் வரும். ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா நல்ல தூக்கம் வரும். மகர லக்னம் தனுசு ராசி சந்திர தசைனா நல்ல தூக்கம் வரும், அதிக நேரம் தூங்குவீங்க. ஒன்று, தூக்கத்துக்கு ஒன்றும் பஞ்சம் இருக்காது. ஆனால் திருமண வாழ்க்கை ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அடுத்தபடியாக வந்து கும்ப லக்னம் தனுசு ராசி சந்திர தசை நல்லது பண்ணுமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அங்கே ஒரு இடத்து அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் நல்லது பண்ணும். கும்ப லக்னத்துக்கு சந்திரன் வேறு எங்கே இருந்தாலும் கெடுதல் தான் பண்ணும். கும்ப லக்னத்துக்கு சந்திரன் வந்து பெரிய பாவி. ஓகேங்களா? ஸோ கும்பலக்னத்துக்கு தனுசு ராசியாக இருந்தால் மட்டும்தான், கும்பலக்னம் தனுசு ராசியாக இருந்தால் மட்டும்தான் சந்திரன் வந்து கெடுக்க மாட்டார். அடுத்தபடியாக கடைசி மீன லக்னம். மீன லக்னம் தனுசு ராசி அப்படின்னா நல்லது பண்ணுமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா நிச்சயமாக நல்லது பண்ணும். அந்த பத்து வருஷம் வந்து என்ன மாதிரி பண்ணும் அப்படின்னா வெளி வெளிநாடு வெளிமாநிலம் அந்த மாதிரி கொண்டு போய் நல்லது பண்ணும். இல்லைனா கடல் சார்ந்த வாணிபம் செய்வதற்கு நிறைய வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கிறது. இல்லைன்னா லாஜிஸ்டிக்ஸு, ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள் இதெல்லாம் வந்து செய்வதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. மீன லக்னம் தனுசு ராசி அப்படின்னா அந்த சந்திர தசை வந்து மிகப்பெரிய அளவில் யோகம் செய்யும். ஸோ சந்திர தசை எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு பக்காவாக இப்படின்னா இப்படி தான், அப்படி தான், இப்படி இப்படின்னா இப்படி தான் அப்படின்ற அளவுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இது ஓரளவுக்கு ஜோதிடம் தெரிந்தவர்களுக்கு இந்த வீடியோ நிச்சயமாக புரியும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.